வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெருந்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தசராவுக்கு பதினோரு நாட்கள் விரதம் எப்படி இருக்கணும், இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே தசரா விரத முறைகள்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா காளி வேட பக்தர்கள், அம்மன் வேடம் பக்தர்கள், சுடலமாட சுவாமி வேடம் பக்தர்கள்னு அருள் வந்து ஆடக்கூடியவர்கள் கடுமையான விரதம் எந்த முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியே பேசியிருப்போம். பொதுவாக அம்பாளுக்குன்னு ஒரு பதினோரு நாட்கள் காப்பு மட்டும் கட்டி நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும், பதினோரு நாட்கள் மாலை போட்டு காப்பு கட்டுற பக்தர்களுக்காக தனி வீடியோன்னு போட்டது கிடையாது. தனி வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. நாங்களும் காளி பக்தர்கள் போலவே பதினோரு நாட்கள் ஒரு நேரத்து சாப்பாட்டு விரத முறையை தான் கடைபிடிக்கணுமா, அல்லது எங்களுக்கு வேற விரத முறைகள் இருக்குதா, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. பதினோரு நாட்கள் நம்ம அம்பாளுக்குன்னு விரதம் இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த பதினோரு நாட்களில் ஒரு நேரத்து சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு தாராளமாக நம்மளால் இருக்க முடியும். இல்லை அப்படிலாம் முடியாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு நேரத்து சாப்பாட்டையாவது தவிர்த்து விரதம் இருக்கணும். விரதம் அப்படிங்கிறதுன்னு அர்த்தமே ஏதாவது ஒரு வேளையாவது சாப்பிடாம இருக்கணும் தானே, அதுதானே விரதம். வெறும் நம்ம வந்து அந்த பதினோரு நாட்களும் மீன், இறைச்சி, கோழின்னு சொல்லி இந்த மாம்சங்களை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம இருக்கிறதுக்கு பெயர் விரதம் அல்ல. அது வந்து சுத்தபத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். தசரா பெருந்திருவிழாவுக்கு நம்ம வீட்டில் சுத்தமாக வச்சு சுத்தபத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தமாகுமே தவிர அதெல்லாம் விரதம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு நேரமாவது கட்டாயம் அந்த உணவை தவிர்த்து, இப்போ காலைல இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், பூரி பொங்கல்னு ஏதோ ஒன்று சாப்பிட்றோன்னா அந்த காலை உணவை தவிர்க்கணும், அல்லது இரவு உணவை தவிர்த்து இருப்பது தான் விரதம். பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நேரத்து சாப்பாடு, மதியம்னா மதியம் மட்டும் சாப்பிட்டு க்ளீனாக தங்களுடைய விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. மற்றபடி இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் சாப்பிட்லாமா, காலையிலே டீ குடிக்கிறோம், கூட ரெண்டு பருப்பு வடை, உளுந்து வடை அல்லது மிக்சரு, காரச்சவனு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது சாப்பிட்லாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. நம்ம மொத்தத்திலே பதினோரு நாட்கள் தான் விரதம். அந்த ஒரு பதினோரு நாட்கள் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்களை நம்மளால் தவிர்க்க முடியாதா? தவிர்த்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பேக்கரி ஐட்டம், இந்த பிஸ்கட்டாக இருக்கட்டும், பிரெட்டாக இருக்கட்டும், பன்னாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. ஏன்னா இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை சேர்ந்துருக்கும். அதனால் பேக்கரி ஐட்டங்களை சுத்தமாக தவிர்க்கிறது. வெஜ்ஜு பப்ஸே சாப்பிடக்கூடாது. ஏன்னா வெஜ்ஜு பப்ஸ்லேயுமே அந்த பப்ஸ் வந்து நல்லா உஃபி வரணுங்கிறதுக்காக சில இடங்களில் முட்டை சேர்ப்பாங்களாக இருக்கலாம். அதனால் பேக்கரி ஐட்டங்கள் தவிர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. காலையிலே ஒரு டம்ளர் காப்பி அல்லது ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னால் பொரி இருக்கு இல்லையா, பொரி, வறுத்த வேர்க்கடலை அல்லது பொரி கடலை, அந்த மாதிரி பொரியையும் கடலையும் கலந்து வச்சுக்கிட்டு அதில் ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு காலையிலே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே விரதத்தை கடைபிடிக்கலாம். மதியம் ஒரு நேரத்து சாப்பாடு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பச்சரிசி சாதம் தான் வச்சு விரதம் கடைபிடிப்பாங்க. ஒரு சிலர் இல்லை நாங்கள் புழுங்க அரிசிலேயே சாப்பிட்டுக்கிறோம் அப்படிம்பாங்க. அதாவது அந்தந்த பக்தர்களுடைய மனநிலையை பொறுத்தது. பதினோரு நாட்கள் விரதத்தில் அம்பாளுக்கு பச்சரிசி சாதம் வச்சு அதை அம்பாளுக்கு படைச்சி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் குழம்பும் அப்படி தான். ஒரு சிலர் தால்சமெல்லாம் பண்ண மாட்டாங்க. பச்சரிசி சாதம் துவையல் அல்லது குழம்பு வந்து பருப்பெல்லாம் ஒன்றா போட்டு அப்படியே கொதிக்க விட்டு தால்சம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஏன் இந்த ஆயிலெலாம் சேர்த்தா என்ன பிரச்சனை, ஆயிலெலாம் வெஜ்ஜு தானே அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். அதாவது விரத காலத்தில் வந்து இந்த ஆயில் இப்போ சாம்பார் நம்ம தால்சம் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஆயிலில் பொரித்த அப்பளம் சாப்பிட்டா என்ன தப்பு அப்படிம்பாங்க. அடுத்து ஆயிலில் பொரித்த ஒரு வடை எடுத்துக்கிட்டால் என்ன தப்பும்பாங்க. அதுக்காக தான் பொதுவாக ஆயில் ஐட்டங்களையே தவிர்த்திடணும் அப்படிங்கிறது. ஒரு சில பக்தர்கள் அப்படி கடைபிடிப்பாங்க, ஒரு சிலர் இப்படி கடைபிடிப்பாங்க. அது அது அந்தந்த பக்தர்களை பொறுத்தது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பதினோரு நாள் விரதங்க, அதில் தால்சம் பண்ணாமல் சாப்பிட்டு போனால் என்ன தப்புங்கிறேன். செட்டில் தினசரி அன்னதானம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அன்னதான சாப்பாடு தாராளமாக சாப்பிடலாம். அது அம்பாள் கொடுக்கக்கூடிய அன்னப்பிரசாதம். அந்த அன்னப்பிரசாதத்தில் கூட்டு பொரியல்னு என்ன இருந்தாலும் நம்ம சிறப்பான முறையில் ஒரு நேரத்து சாப்பாடோட நிறுத்திக்கணும். அது ரொம்ப முக்கியம். இல்லை செட்டில் ராத்திரியும் சாப்பாடு உண்டுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி, இல்லை அம்பாள் தரக்கூடிய அன்னப்பிரசாதம் தானேன்னு சொல்லி ராத்திரியும் சாப்பிட்றக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா மூணு நேரமுமே அம்பாள் அன்னப்பிரசாதம் தர்றான்னு சொல்லி சில இப்போ கோயில்கள் எல்லாம் அன்னப்பிரசாதங்கள் மூணு நேரமுமே கொடுக்குறாங்க. அப்போ மூணு நேரமும் கோயிலில் அம்பாள் கொடுத்தது முருகப்பெருமான் கொடுத்ததுன்னு சொல்லி மூணு வேளையுமே சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து விரதம் எங்கேருந்து இருக்கும்? அதனால் அம்பாள் கொடுக்கக்கூடிய அன்னப்பிரசாதமாக இருந்தாலும் சரி, எந்த திருக்கோயில்களில் கொடுக்கக்கூடிய அன்னப்பிரசாதமாக இருந்தாலும் சரி, ஒரு வேளை அப்படின்னு சொன்னால் ஒரு வேளை அந்த அன்னப்பிரசாதத்தை எடுத்துக்கலாம். இரவு ஒரு ரெண்டு பழம் சாப்பிட்லாம், வாழைப்பழம் அல்லது வேறு எதுவும் ஃப்ரூட்ஸ் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு, இல்லை ஃப்ரூட்ஸ்லாம் இல்லைன்னா ஒரு கிளாஸ் பால் அல்லது ஒரு டீயை குடிச்சிட்டு இந்த காலையில் சாப்பிட்ட மாதிரி பொரி கடலை ஏதாவது அல்லது அவல் தேங்காய் போட்டு அவல் கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை நமக்கு ரொம்ப ராத்திரிலாம் ஒன்றுமே சாப்பிடாம தூக்கமே வரமாட்டேங்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் வேணாம் அவல் போட்டு சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி இருக்க முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் அம்பாளை நினச்சி நம்மளால் என்ன கஷ்டமான வேலைனாலும் ஒரு பதினோரு நாள் தானே தாராளமாக இருக்க முடியும். இந்த மாதிரி தான் நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க. நம்ம ஊரில் செட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் தசரா குழுவில் மதிய அன்னதானம் அன்னப்பிரசாதம், இரவு அந்த அன்னப்பிரசாதம் அல்லாத வேறு சக்கரை பொங்கலோ அல்லது செட்டில் அன்னைக்கு இரவு பூஜையில் என்ன பிரசாதம் கொடுக்குறாங்களோ அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இரவும் செட்டில் அன்னதானம் உண்டு, அதுவும் பிரசாதம் தானே அப்படின்னு சொல்லி அன்னப்பிரசாதம் எடுக்கக்கூடாது. அன்னம் அதாவது சாப்பாடுங்கிறது ஒரு நேரம்னா ஒரு நேரத்தோடு இருக்கணும். அன்னைக்கு பூஜையில் வந்துட்டு ஒரு பொங்கல் கொடுத்தாங்க, ஒரு சுண்டல் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிரசாதம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. பூஜைக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய பேர் அப்படி தான் கடைப்பிடிக்கிறாங்க. மதிய செட்டில் கொடுக்குற அன்னதானம், இரவு செட்டில் கொடுக்கக்கூடிய அருட்பிரசாதம், காலையிலைக்கு பழம் ஏதாவது சாப்பிட்டுக்கிறாங்க. மற்றபடி வீட்டில் கடைப்பிடிக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் அந்த பதினோரு நாட்களும் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் அப்படின்னா பச்சரிசி கடைப்பிடிக்கிறாங்க. ஒரு சிலர் புழுங்கல் அரிசிலே ஒரு நேரம் சாப்பிட்டு கடைப்பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி கடைபிடிங்க.
எண்ணெய் ஆகாரங்களை ஒரு பதினோரு நாட்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எண்ணெயில் தாளித்த பொரித்த பொருட்கள் எல்லாம் விரத காலங்களில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாய் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விரதம் அப்படின்னு சொன்னால் ஒரு அர்ப்பணிப்போடு இருக்கணும் இல்லையா? அதனால் அம்பாளுக்கு செய்யக்கூடிய அந்த பதினோரு நாட்களும் அர்ப்பணிப்பான முறையில் அம்பாளை நினச்சி சிறப்பாக விரதம் இருப்போம். நம்ம எந்த வேஷமும் கெட்டலை, என் மேலே எந்த சாமியும் வராது அப்படின்னாலும் அந்த தெய்வத்தினுடைய அருளை நாம் அனைவரும் பெற வேண்டும் இல்லையா? அதனால் ஒரு அர்ப்பணிப்போட பயபக்தியோட சிறப்பாக விரதம் இருப்போம். அனைவருக்கும் அம்பாள் நல்லருள் புரிவாள். அனைவரும் நினைத்த காரியங்களை நிச்சயம் அம்பாள் நிறைவேற்றி தருவாள். அந்த நம்பிக்கையோடு சிறப்பான முறையில் நம்ம விரதத்தை கடைபிடிப்போம். தசராவுக்கு நிறைய ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள்னு சொல்லி பதினோரு நாட்கள் விரதம் ஏகப்பட்ட பேர் கடைபிடிப்பாங்க. ஆனால் பதினோரு நாட்கள் விரதம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்திங்கன்னா மூணு நேரம் சாப்பிட்டு விரதம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கலாம். அதனால் அதிகமாக வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முறையான விரதம் இருந்து அனைவரும் அம்பாளின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.